ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு ராகு கேது பெயர்ச்சியோட வரிசையில கடக ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இதுவரைக்கும் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி எல்லாமே எல்லா ராசிக்கும் கதைச்சாச்சுது, பேசியாச்சுது. பார்க்காதாக்கள் போய் பார்த்துக் கொள்ளுங்க. ராகு கேது பெயர்ச்சியோட வரிசையில மேசம், ரிஷபம், மிதுனம் மூன்று ராசிக்காரர்களுக்கும் ஆல்ரெடி கதைச்சாச்சுது, பேசியாச்சுது. பார்க்காதவர்கள் போய் பார்த்துக் கொள்ளலாம். இன்றைக்கு வந்துட்டு கடக ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். 2025ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 4-5 மணி அளவில் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி ராகு கேது பெயர்ச்சி. ராகு கேதுக்கள் 18 மாதத்துக்கு ஒரு தடவை, தோராயமா 1.5 ஆண்டு காலத்துக்கு ஒரு தடவை தான் பயிற்சி அடையக்கூடியவர்கள். ராகு கேதுக்களுக்கு என்று சொல்லி ஒரு உருவம் இல்லை, ஷேடோ, அதாவது நிழல் கிரகங்கள், ஒரு உருவம் இல்லை, பார்வை இல்லை, ஸ்தான பலம் இல்லை, திருப்பலம் இல்லை, பார்க்க முடியாது, இருக்கிறதுக்கு ஒரு வீடு இல்லை. ஆனாலும் இந்த ராகு கேதுக்கள் மிகவும் வலிமையானவர்கள். இருக்கும் வீட்டின் அதிபதியை போல பலன் தரக்கூடியவர்கள். ராகு கேதுக்கள் தாங்கள் இருக்கும் வீட்டின் அதிபதியை போலவும், தங்களோடு சேர்ந்த கிரகங்களைப் போலவும், தங்களை பார்த்த கிரகங்களைப் போலவும் பலன் தரக்கூடியவர்கள். சரிதானே? சூரியனோடு மிக நெருங்கி வருகின்ற கிரகங்கள் சூரியனிடம் அஸ்தமனமாகிவிடும். சூரியன் பலமாயிருவர், சூரியனோடு சேர்ந்த கிரகங்கள் பலம் இழந்துவிடும். அந்த அளவுக்கு சூரியன் வலிமையானவர். ஆனால் அந்த சூரியனையே விழுங்கக்கூடியவர் கிரகண தோஷத்துல ராகு. ஒரு பௌர்ணமி சந்திரன் இன்னும் ஒரு குரு போல செயல்படக்கூடியவர். ஒரு யாதகத்துல பௌர்ணமிக்கு பக்கத்துல ஒரு குழந்தை பிறந்து பௌர்ணமி யாதகமா இருந்தால், பௌர்ணமி யோக யாதகமா இருந்தால் அந்த யாதகத்துல ரெண்டு குரு. அப்பேற்பட்ட சந்திரனையே, பௌர்ணமி சந்திரனையே, ஒளி நிறைஞ்ச சந்திரனையே விழுங்கக்கூடியவர் கிரகண தோஷத்துல கேது. ராகு கேதுக்கள் சாமானியமான ஆக்கள் இல்ல, சாதாரணமான ஆக்கள் இல்ல. கடுமையான, அதாவது பாபர்களோடு சேர்ந்து விட்டால் கடுமையான கெடுபலன்களையும், சுபர்களோடு சேர்ந்து சுபத்துவமாகிவிட்டால் வார்த்தைகளால் சொல்ல முடியாத அளவுக்கு நற்பலன்களையும் தரக்கூடியவர்கள். சரிதானே? ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடக்கூடியவர்கள் ராகு கேதுக்கள். அதாவது தாங்கள் இருந்த வீட்டின் அதிபதியை போலவும், தங்களை பார்த்த கிரகங்களைப் போலவும், தங்களோடு சேர்ந்த கிரகங்களைப் போலவும் பலன் தரக்கூடியவர்கள். சரிதானே? இந்த ராகு கேதுக்கள் தோராயமா 18 மாதத்துக்கு ஒரு தடவை, 1.5 ஆண்டு காலத்துக்கு ஒரு தடவை தான் இடப்பெயர்ச்சி ஆகக்கூடியவர்கள். சரிதான்? ராகு கேது பெயர்ச்சி என்றது 1.5 ஆண்டு காலத்துக்கு ஒரு தடவை தான். சரி, இதுவரை காலமும் ராகு மீனத்துல இருந்தவர் இப்ப கும்பத்துக்கு வரப்போறார். கடகத்துக்கு 8ஆம் வீட்டுக்கு ராகு வருகிறார். இதுவரை காலமும் கடக ராசிக்கு 3ஆம் இடத்துல கன்னியில இருந்த கேது, கன்னியா கேதுவாக இருந்தவர் இப்ப சிம்ம வீட்டுக்கு வரப்போகிறார். அதாவது சாதாரணமா எல்லா கிரகங்களுமே கிளாக் வைஸ்ல தான் நகர்ந்து வரும். ஆனால் இந்த ராகு கேதுக்கள் ஆன்டி கிளாக் வைஸ்ல, அதாவது இயல்பாகவே வக்ரகதியில் தான் பின்னோக்கி நகரக்கூடியவைகள். சரிதானே? அதாவது 9ஆம் இடத்துல இருந்த ராகு 8ஆம் இடத்திற்கும், 3ஆம் இடத்துல இருந்த கேது 2ஆம் இடத்திற்கும் கடகராசிக்கு வரப்போகிறார்கள். இந்த ராகு கேது பேச்சு கடகராசிக்கு என்ன செய்யும்? பொதுவாக அதாவது 3, 6, 10, 11 என்று சொல்லப்படக்கூடிய உபஜய ஸ்தானங்களில் இருக்கக்கூடிய ராகு கேதுக்கள் நல்லது செய்யக்கூடியவர்கள். சரிதானே? குறிப்பாக ராகு மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த 5 இடங்கள்ல நல்லது செய்யக்கூடியவர். கேது கன்னி, விருச்சிகம், கும்பம் இந்த இடங்கள்ல நல்லது செய்யக்கூடியவர் கேது. அதே நேரத்துல ஒரு யாதகத்துல 1, 5, 9 என்று சொல்லப்படக்கூடிய லக்ன யோகர்கள், லக்னத்தினுடைய திரிகோணாதிபதிகளுடைய தொடர்பை பெற்றுவிட்டால் இந்த ராகு கேதுக்கள் நல்லது செய்வார்கள். திரிகோணாதிபதிகளின் தொடர்பு என்று சொல்கிற போது அவர்களோடு சேர்ந்து இருக்கிறது, திரிகோணாதிபதிகளின் பார்வையில் இருக்கிறது, அல்லது அந்த 1, 5, 9 வீடுகளில் இருக்கிறது. இது போன்ற தொடர்புகளை பெறுகிற போது ராகு கேதுக்கள் நல்லது செய்யக்கூடியவர்கள். சரிதானே? சரி, இப்ப 3, 6, 10, 11 என்று சொல்லப்படக்கூடிய உபஜய ஸ்தானங்கள்ல ராகு கேதுக்கள் இருக்கலாம். லக்னத்தினுடைய அசுபர்கள் இருக்கலாம், இயற்கை அசுபர்கள் இருக்கலாம், லக்னத்திற்கு அவயோகம் தரக்கூடியவர்கள், யோகம் செய்ய முடியாதவர்கள் 3, 6, 10, 11 10, 11 இடங்கள்ல இருக்கலாம். சரிதானே? இந்த ராகு கேது பெயர்ச்சி கடக ராசிக்கு என்ன செய்ய போகுதுன்னு சொல்லி பார்ப்போம். சரி, ராகு 8ஆம் இடத்துல வந்து அமர போகிறார். 8ஆம் இடத்துல என்னென்ன ஆதிபத்தியங்கள் இருக்கு, என்னென்ன விஷயங்கள் இருக்குது? கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, அவமானம், ஜெயில், சிற, விபத்து, கேவலம், அசிங்கம், ஒரு மனிதனுக்கு என்னென்ன தேவையில்லையோ எல்லாமே 8ஆம் இடம். ஒரு ராகு கேதுகளுக்கு சொந்த வீடுகள் இல்லை, தாங்கள் இருந்த வீட்டின் அதிபதியை போல செயல்படக்கூடியவர்கள். 8ஆம் இடம் ராகுக்கு நல்ல இடம் இல்லை. சரிதான்? அது மட்டும் இல்ல, அது ஆயுள் பாவகம், ஒரு மனிதனுடைய ஆயுளை குறிக்கக்கூடிய இடம். அங்க வந்து ராகு இருக்கிறது தப்பு, தவறு. சரிதானே? அது ஒரு நல்ல ஸ்தான பலம் ராகுக்கு இல்லை. அதே நேரத்துல கடக ராசிக்கு ராகுவோ கேதுவோ ஒரு ஃப்ரெண்ட் இல்ல, நண்பன் இல்ல. ஒளி கிரக, அதாவது ஒளி ராசிகள் என்று சொல்லப்படக்கூடிய கடகம் சிம்மத்துக்கு இருள் கிரகங்கள் என்று சொல்லப்படக்கூடிய சனி ராகு கேதுக்கள் நண்பர்கள் இல்லை. இயல்பாக கெடுதல் செய்யக்கூடிய அமைப்பு தான். சுபத்துவம் அடைந்து விட்டால் வாளை சுருட்டி கொண்டு நன்மைகளை செய்வார்கள். இதுதான் அங்க இருக்கிற தாற்பயம். சரிதானே? இப்ப 8ஆம் இடத்துல இந்த ராகு வந்து அமர்ந்தது தவறு. சரி, இது அப்படியே இருக்கட்டும். 2ஆம் இடத்துல கேது வந்து அமர்ந்திருக்கிறார். 2ஆம் இடம் கேதுவுக்கு நல்ல இடமா? 3, 6, 10, 11ஆம் இடங்கள் ராகு கேதுக்களுக்கு நல்ல இடம். 2ஆம் இடத்துல கேது வந்து அமரக்கூடாது, அமர முடியாது, அமர்வது தவறு, தப்பு. என்ன நடக்கும்? 2ஆம் இடம் தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். நிச்சயமாக வருமானத்துல குளறுபடி ஏற்படும், சிக்கல் இருக்குது, குடும்பத்திலும் பிரச்சனை ஆகும், சிக்கல் வரும். அதனால 2ஆம் இடம் 8ஆம் இடம் ராகு கேதுகளுக்கு நல்ல இடம் இல்லை. அதே நேரத்துல இன்னும் ஒரு விஷயம் இருக்குது. மே மாதம் 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி. குருவுமே ராசிக்கு 12ஆம் இடத்துல மிதுனத்துல வந்து அமர போகிறார். ரிஷபத்துல இருக்கிற குரு மிதுனத்துல வந்து அமர போகிறார். கடகத்துக்கு 12ஆம் வீடு, விரய குரு, குரு மறைகிறார். அது மட்டும் இல்ல, 9ஆம் இடத்துல சனி போய் அமர போகிறார். அஷ்டம சனியிலிருந்து கடகராசிக்காரர்கள் விலகி விட்டீர்கள். அது உண்மையிலே ஒரு நல்ல விஷயம். அதாவது 9ஆம் இடம் என்று சொல்ற தந்தையை குறிக்கக்கூடிய இடம் பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்துல சனி போய் அமர போறார். 8ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். குடும்ப வீட்டுல தன வீட்டுல தனம் குடும்பம் பாகிஸ்தானத்துல 2ஆம் இடத்துல கேது இருக்கிறார். குரு 12ஆம் இடத்துல மறைகிறார். உண்மையில சொல்றேன், இருக்கிறதான் சொல்ல முடியும். சரியாக துல்லியமாக கேட்டுக்கொள்ள வேண்டும். கடகராசிக்காரர்கள் சரியாக அதை புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையில இந்த 4 பெரிய பெரிய கிரகங்களுடைய பெயர்ச்சியும் கடகராசிக்கு சாதகமாக இல்லை. இருக்கிறதான் பேச முடியும். சும்மா நான் அடிச்சு விட முடியாது, நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி இருக்கிறதான் பேச முடியும். சரி, இப்ப இதனால என்னென்ன நன்மை தீமைகள் ஏற்படும் சொல்லி கொஞ்சம் துல்லியமா பார்ப்போம். சரிதானே?
இப்ப ரெண்டாம் இடத்துல கேது வந்து அமர்கிற போது நீங்கள் குடும்பத்துல சண்டை சச்சரவு உருவாக்காமல் கணவன் மனைவிகள் விட்டு கொடுத்து போக வேண்டும், ஒற்றுமையாக இருக்க வேண்டும். உங்களுடைய வருமானத்துல சிக்கல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய பேச்சில், உங்களுடைய வார்த்தைகளில் நிதானம் வேண்டும். தப்பான வார்த்தைகளை பேசிவிடக்கூடாது. நீங்கள் பேசுவது குடும்பத்தில் இருக்கிறவர்களை காயப்படுத்தக்கூடாது. அதாவது வருமானம் தரக்கூடிய இடத்துல கேது வந்து அமர்ந்து டிஸ்டர்ப் பண்ணி கொண்டிருக்கிறார். தனகாரகன், பொருளாதாரத்துக்கு அடிப்படையான கிரகம், மங்களகாரகன், புத்திரகாரகன் 12ல மறைகிறார். அதாவது வருகிற வருமானமும் போதாம இருக்கும், செலவும் தேவையில்லாம செலவும் செய்து கொண்டிருப்பீர்கள். அதாவது வாழ்க்கையில நீங்கள் இப்போது சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டும், சிக்கனத்தை கற்றுக்கொள்ள வேண்டிய காலம். அதாவது திருக்குறள் அழகான ஒரு திருக்குறள் இருக்குது, அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உள போல தோன்றா கெடும். இந்த திருக்குறளை நீங்கள் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டிய காலம். உண்மையில சொல்றேன், ரெண்டாம் இடம் என்றது உங்களுடைய கமிட்மெண்ட், உங்களுடைய வருமானம், தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். அந்த இடத்துல கேது வந்து அமர்றது என்று சொல்றது நல்ல பலன் சொல்ல முடியல, இருக்கிறதான் நாம் சொல்ல முடியும், சரிதானே? அதனால இருக்கிற வேலையை விட்டுறக்கூடாது. அதே நேரத்துல கடன் வாங்கி புதிய தொழில் ஒன்றும் இப்ப ஆரம்பிக்க வேண்டாம். ஏன்னா விரயஸ்தானத்துல போய் குரு நிற்கிறார், ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிற சம்பந்தம் வந்துட்டுது, நல்ல வருமானம் இருக்காது, தேவையில்லாத செலவும் ஆயிரும். ஒரு வருஷம் அமைதியாக காத்திருக்க வேண்டும், அகலக்கால் வைக்க கூடாது, சரிதானே? இப்ப ரெண்டாம் இடத்துல கேது, எட்டாம் இடத்துல ராகு. ஆனா இந்த எட்டாம் இடத்துல நிக்கிற ராகுவை 12ஆம் இடத்துல நிக்கிற குரு பாக்குறார். அது ஒரு சிறப்பு. இந்த ராகுவை பொறுத்த வரைக்கும் உண்மையில பெரிய கோர தாண்டவம் ஆட மாட்டார், ஆட முடியாது, வாழை சுருட்டி கொண்டிருக்க வேண்டியதுதான். என்னன்னு சொன்னால் குருவின் பார்வையில் ராகு, சரிதானே? அதனால எட்டாம் இடத்துல கெடுபலன்கள் தரக்கூடிய நிலையில் ராகு இல்லை. குருவின் பார்வையில வந்ததுனால அவரால் கெடுபலன் தர முடியாது. அப்ப ராகுவை நாங்க விட்டுறலாம், ஆயுளுக்கு கண்டம் இல்லை. ஏன்னா எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஒன்பதாம் இடத்துல சனி இருக்கிறார். ஒன்பதாம் இடத்துல சனி இருந்தது தப்பு. அதாவது பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த வில்லங்கங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா இப்ப கோர்ட்டு கேஸுக்கு போகக்கூடாது, என்ன பிரச்சனை இன்னும் அப்படி அதிகரித்து கொண்டு போயிரும். அதனால பூர்வீக சொத்துக்களில் இருக்கிற வில்லங்கங்கள் தீர வேண்டும் என்றால் ஒரு வருஷம் நீங்கள் காத்திருக்கணும், அவசரப்படாம, அடுத்த குரு பயிற்சி வரைக்குமே. அதாவது ஒன்பதாம் இடத்துல சனி அமர்கிற போது தந்தையின் உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக் கொள்ள வேண்டும். தந்தையோடு கருத்து முரண்பாடு வராதது போல் பார்த்துக் கொள்ள வேண்டும். தந்தை தந்தை சம்பந்தப்பட்ட உறவுகளோடு தேவையற்ற சிக்கல்களை தவிர்க்க வேண்டும். ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துல சனி போய் அமர்ந்தது தப்பு, குரு போய் 12ஆம் இடத்துல மறைஞ்சது தப்பு, இரண்டாம் இடத்துல ராகு கேதுக்கள் தொடர்பு வந்தது தப்பு, எட்டாம் இடத்துல ராகு இருந்தது தப்பு. இவ்வளவு விஷயத்துக்குள்ளயுமே ஒன்பதாம் இடம் குருவின் வீடாகி சுபத்துவமா சனி போய் இருக்கிறார். அப்படி ஒன்றும் கோர தாண்டவம் ஆட மாட்டார். அஷ்டம சனி விலகினது என்று சொன்னதே உங்களுக்கு உண்மையிலேயே பெரிய ரிலீஸ், பெரிய ஒரு அதாவது கர்ண கொடூரம், அதாவது வார்த்தைகளால் சொல்ல முடியாத மிகப்பெரிய வலிகளை அதாவது அஷ்டம சனியில கடகராசிக்காரர் சந்தித்தீர்கள். அஷ்டம சனி விலகிட்டுன்றது ஒரு மிகப்பெரிய ஆறுதல். அது மட்டும் இல்ல, எட்டாம் இடத்துல ராகு நின்றது தப்பு, அந்த ராகுவை குரு பார்க்கிறார், எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார் என்பது மிகப்பெரிய ஒரு ஆறுதல், சரிதானே? அப்ப என்னென்ன நன்மைகள் நடக்கும் என்று சொல்லி பார்க்கலாம்.
ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு 8ஆம் இடத்தை பார்க்கிறார். உண்மையிலேயே 12ஆம் இடம் சுபத்துவம் அடைகிற போது உங்களுடைய வெளிநாட்டு கனவுகள் நனவாகும். உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல வெளிநாடு செல்வதற்கான அடிப்படையான அமைப்புகள் இருந்தால் இப்போது நீங்கள் வெளிநாடு செல்ல முடியும். சரிதானே? அதாவது உங்களுடைய பிறந்த ஜாதகம் என்றது உங்களுடைய சொந்த வீடு மாதிரி, கோச்சார கிரகங்களோட இடப்பெயர்ச்சி என்றது விருந்தாளிகள் மாதிரி அப்பப்ப வந்துட்டு போயிருக்கணும். உங்களோட பிறந்த ஜாதகத்துல கொடுப்பனவு இருந்தால் கோச்சார கிரகங்கள் அவற்றை எடுத்து தந்து விட்டு போகும், அவ்வளவுதான். சரிதானே? உங்களோட பிறந்த ஜாதகத்துல வெளிநாடு போவதற்கான அடிப்படையான அம்சங்கள் இருந்தால் இப்போது வெளிநாட்டு கனவுகள் நிறைவேறும். சரிதானே? தொழில் விஷயமா வெளிநாட்டுக்கு போய் வரலாம், கல்வி விஷயமா வெளிநாட்டுக்கு போய் வரலாம், ஒரு டூர் போற மாதிரி கூட போயிட்டு வர முடியும். வெளிநாட்டு வாய்ப்புகள் இப்போது கைகூடி வரும். அதே நேரத்துல முதலாவது ஃப்ரெஷ்ஷா இப்போதான் முதலாவதா திருமணம் செய்ய போறீர்கள்னா தயவு செய்து இப்ப திருமணம் செய்யக்கூடாது. ஒரு வருஷம் காத்திருக்கணும், அவசரப்படக்கூடாது. என்னன்னு சொன்னா 2ஆம் இடத்துல ராகு இருக்கிற சம்பந்தம், மாங்கல்யஸ்தானம், 8ஆம் இடத்துல ராகு. அதாவது ஒரு நல்ல திருமணம் நடக்கணும், நல்ல குழந்தைகள் கிடைக்கணும், ஒரு நல்ல விஷயம் என்னன்னு சொன்னாலும் குரு நல்லா பலமா இருக்கணும். குரு போய் இப்ப மறைஞ்சிட்டார் 12ஆம் இடத்துல. அப்ப இப்ப திருமண விஷயங்கள் இப்ப முன்னெடுத்து கொண்டு போக வேண்டாம். ஆனா 2ஆம் திருமணத்துக்காக காத்து கொண்டிருப்பவர்கள் செய்யலாம். சரிதானே? முதல் திருமணம் நடக்க வேண்டும் சொன்னா தயவு செய்து ஒரு வருஷம் காத்திருக்க வேண்டும். அதே போல வெளியூர்ல, வெளி மாவட்டத்துல, வெளி மாநிலத்தை போய் நாங்க இடப்பெயர்ச்சியாக அங்க வேற இடத்துல போய் இருக்க போறோம்னு சொன்னா இப்ப அதுக்கு நல்ல காலம், போயிருக்கலாம். சரிதானே? அகலக்கால் வைக்கக்கூடாது, எதிரிகளை சம்பாதித்துக் கொள்ளக்கூடாது, தேவையில்லாத பகைகளை உருவாக்கி கொள்ளக்கூடாது. அதாவது இப்ப உங்களுக்கு 12ஆம் இடத்துல நிக்கிற குருவின் காரணமாக கடன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் கிடைக்கும். அதாவது இதை சரியா நீங்க புரிஞ்சு கொள்ளணும். கடன் வாங்கி வீடு வாசல் கட்டணும்னு சொன்னா இப்ப கட்டலாம். கடன் வாங்கி லோன் வாங்கி ஒரு வண்டி வாகனம் எடுக்கணும்னு சொன்னா இப்ப எடுக்கலாம். அதாவது ஒரு சில நன்மைகள் இருக்குது. 12ஆம் இடத்துல குரு இருக்கிற போது வெளிநாட்டு கனவுகள் நிறைவேறும். ரெண்டாவது திருமணம் செய்யலாம். தூர தேசங்கள்ல, தூர மாவட்டங்கள்ல, வெளி மாநிலங்கள்ல, வெளி மாவட்டங்கள்ல போய் இருக்கணும்னு சொன்னா இப்ப இருக்கலாம். கடன் வாங்கி லோன் வாங்கி வீடு வாசல் கட்டலாம். கடன் வாங்கி லோன் வாங்கி வண்டி வாகனம் வாங்கலாம். இது போன்ற அமைப்புகளை பார்த்துக் கொள்ளணும். சரிதானே? என்ன இருந்தாலும் 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல சனி, இருக்கிறார், அது தப்பு. 8ஆம் இடத்துல ராகு இருக்கிறார், அது தப்பு. குரு மறைஞ்சிட்டார், அதை விட பெரிய தப்பு. தனம், குடும்பம், வாக்குஸ்தானம், வருமானத்தை குறிக்கக்கூடிய பொருளாதார இடத்துல 2ஆம் இடத்துல உங்களோட வார்த்தைகளை குறிக்கக்கூடிய இடத்துல, உங்களோட கமிட்மெண்ட்டை குறிக்கக்கூடிய இடத்துல, உங்களோட குடும்ப ஸ்தானத்துல ராகு கேதுக்கள் சம்பந்தம். சரிதானே? உண்மையில சொல்றேன், கடகராசிக்காரர்கள் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய காலம். பொறுமையோடு, நிதானமோடு, விழிப்புணர்வோடு அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு அனைவரோடையும் ஒற்றுமையோடு செல்ல வேண்டிய காலம். சரிதானே? 12ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால தேவையற்ற விரயங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டும். சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டிய காலம். உண்மையில சொல்றேன், கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி விலகிட்டது, அடைமழை, கடுமையான கருண கொடூரமான தாக்குதல் நின்றுட்டது, மழை நின்றுட்டது. ஆனாலும் தூறல் விட இல்லை, தூவானம் நிக்க இல்லை, அதாவது கெடுதல் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் முட்டாள்தனமாக நடந்து கொண்டால் கெடுதல் நடந்துரும்.
கத்தி முனையில நடக்கிறது போல விழிப்புணர்வோடு இருந்து கொள்ளுங்கள். சரிதானே? எவ்வளவு பெரிய கஷ்டமா இருந்தாலும், எவ்வளவு பெரிய கெடுபலன்களாக இருந்தாலும் உண்மையில சொல்றேன், விநாயக பெருமானை பிள்ளையாரை வணங்க வணங்க, அதாவது தலையோட வர விஷயம் எல்லாம் தலப்பாவோட போயிரும், கெடுதல் நடக்காது. அழகான ஒரு பாடல் ஒன்று இருக்குது. ஆனந்த கீர்த்தி வேண்டின், அற்புத வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தியானின் பொற்பதம் பணிந்து பாரீர் பொய்யில்லை கண்ட உண்மை. சரிதானே? உண்மையில பிள்ளையார வணங்கி நீங்கள் இந்த ஆபத்துக்களில் இருந்தெல்லாம் விலக வேண்டும் என்று நானும் உங்களுக்காக பிரார்த்திக்கிறேன். அது மட்டும் இல்ல, கேது வந்து ஒரு சன்னியாசி, அவருடைய பயணம் எப்பவுமே கடவுளை நோக்கியதாக இருக்கும். சரிதானே? நீங்கள் பக்தி பூர்வமாக எல்லோரோடும் ஒற்றுமையாக பிள்ளையாரை வணங்கி வாழ்கிற போது இந்த ராகு கேது பயிற்சியை நீங்கள் இலகுவாக கடந்து வந்துவிட முடியும். அடுத்த, அதாவது மே மாதம் 14ஆம் தேதி குரு பயிற்சி, இது இல்ல, இதுக்கு அடுத்த குரு பயிற்சி இருக்கு இல்லையா, அந்த குரு பயிற்சி உங்களுக்கு அட்டகாசமாக இருக்கும். ராசியிலே குரு வந்துருவார். 5, 7, 9ஆம் இடங்கள் புனிதம் அடைந்திரும், ராசியும் புனிதம் அடைந்திரும். அப்போது நீங்கள் நினைக்கிற காரியங்கள் எல்லாமே நடைபெறும். சரிதானே? இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு சுமாரான சுமாரான பலன்களைத்தான் கொண்டு வருகிறது. யாருடைய எதிர்ப்புகளையும் சம்பாதித்துக் கொள்ள வேண்டாம், வீண் விரயங்கள் செய்ய வேண்டாம், கடன் வாங்கி முதலீடு செய்து தொழில் ஆரம்பிக்க வேண்டாம், இப்போது திருமணம் செய்ய வேண்டாம். அதாவது மருத்துவத்தின் மூலம் குழந்தை கிடைக்க வேண்டும் என்று சொல்லி முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் இப்போது அதுக்கு முயற்சி செய்யக்கூடாது. ஏன்னு சொன்னா இப்ப தேவையில்லாத விரயம் செலவுண்டு ஆகிடும். அதனால குரு 2026ஆம் ஆண்டு குரு பயிற்சி நிகழ்கிற போது உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக அமையும். அதுவரையும் அகலக்கால் வைக்காமல் இறைவனை வணங்கி எல்லோரோடும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். சரிதானே? கடகராசிக்காரர்களுக்கு எந்த தீங்கும் நடக்கக்கூடாது என்று சொல்லி உங்களுக்காக நானும் இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறேன். Yogi Madan astro center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். சரிதானே? இது போல இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கிறோம். நமஸ்காரம்.